Welcome to Shanthisandal Vlogs. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம பேசலாம். இன்றைக்கி நம்ம Onion Chutney, வெங்காய சட்னி தான் பண்ண போகிறோம். வெங்காய சட்னி என்ன, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இது ரொம்பவே சிம்பிளானது தான். ஆனால் இப்போ வந்து இது மாதிரி யாருங்க செய்கிறா? இப்போ வந்து எப்படின்னா நிறைய மசாலாக்களை சேர்த்துடுறாங்க, தேவையில்லாமல் கொத்தமல்லி தழையை எல்லாத்துலேயுமே சேர்த்துடுறாங்க. இப்போ வெங்காய சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, நான் ஒரு பேன் மண் சட்டி தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு பேன் வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம், நம்ம எந்த அளவுக்கு நம்ம சட்னி அரைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டி பெருங்காயம் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு 10 பட்டை மிளகா எண்ணெயிலேயே பொரிச்சுக்கிறேன். திரும்ப அதே எண்ணெயிலேயே சின்ன வெங்காயம் தாங்க இந்த சட்னிக்கு யூஸ் பண்ணணும். மஸ்ட்டு சின்ன வெங்காயம் தான். கண்டிப்பாக இது சின்ன வெங்காயத்தில் பண்ணாதான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன் சின்ன வெங்காயத்தை. ஏன்னா பார்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் சின்னதாக ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது முழுசாகவே போட்டு வதக்கணும். நான் வந்து கொஞ்சம் அவசரமாக பண்ணினேங்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இந்த எண்ணெயில் நல்லா சூப்பராக வதங்கணுங்க. அந்த வெங்காயத்தோட அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து என்னென்னா கொஞ்சம் பிரிஞ்சு தனியாக வரணும், அது மாதிரி வதக்கணும். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன் வதங்குறதுக்காக. இதில் ஒன்றுமே கிடையாது, வெறும் பட்டை மிளகா, புளி, வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, இவ்வளவுதான்ப்பா. ஆனால் இப்போ வந்து நம்ம எப்படி தெரியுமா சட்னி அரைக்கிறாங்க, இதோட இதை தாளிக்கிறாங்கிற பேரில் கொத்தமல்லி தழையை தூக்கி தூவுறாங்க, இதில் கொத்தமல்லியை சேர்த்து அரைக்கிறாங்க, இதில் சீரகம் போட்டு தாளிக்கிறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இது எதுவுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த Onion Chutney. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா அந்த ஸ்கின்னெல்லாம் பிரிஞ்சு தனியாக வர்ற அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் இது டேஸ்ட்டாகவே இருக்கும். முக்கியமாக இதை அம்மியில் வச்சு அரைக்கணுங்க, வேறு லெவலாக இருக்கும் அம்மியில் வச்சு அரைச்சா. ஒன்று ஒன்றும் தனித்தனியாக வச்சு நம்ம அம்மியில் அரைக்கிறதுங்கும்போது அதுக்கு ஒரு டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சின்னு எடுத்துக்கோங்களேன், எல்லாத்தையும் ஒன்றா தூக்கி அதில் கொட்டுவோம். கொட்டி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைப்போம். இப்போ அம்மின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அம்மியில் வந்து ஒரு ஒரு பார்ட்டாக ஃபஸ்ட்டு மிளகா வைக்கணும், மிளகாவோட உப்பு வைக்கணும், பெருங்காயம், புளி இப்படி வச்சு அரைச்சிட்டு நல்லா மிளகாய் மசிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா வெங்காயத்தை வச்சு அரைக்கணும். இதே மாதிரி தான் மிளகாய் துவையலாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு தேங்காவே நம்ம அரைக்கிறோம், தேங்காய் சட்னி அரைக்கிறோம் அப்படின்னா தேங்காய் பொட்டுக்கல்ல எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம். பட்டு அம்மியில் அரைக்கும் போது மிளகாய், புளி, உப்பு வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் தேங்காய் பொட்டுக்கல்லையை வச்சு அரைக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து அந்த அம்மியில் வச்சு அரைக்கிறதுக்கான அந்த டேஸ்ட்டு அதில் கிடைக்கும். இப்போ நான் வந்து அம்மியில் தான் வச்சு அரைக்கிறேன். இது வந்து இந்த வெங்காய சட்னியும் சரி, எங்கள் வீட்டில் அந்த மிளகாய் துவையல் நான் அம்மியில் வச்சு அரைச்சி நான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இதை அம்மியில் வச்சு அரைச்சாதான்ப்பா பிடிக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அம்மி வச்சுக்கிறதுங்கிறது அப்போல்லாம் அது ஒரு நமக்கு ஒரு தேவையான ஒரு பொருளாகவே அந்த காலத்துல எல்லாம் இருந்துச்சு. அதை வந்து அம்மியாக இருக்கட்டும், ஆட்டுக்கல்லாக இருக்கட்டும், எல்லாமே அதிலேயே செஞ்சாங்க. ரொம்ப அத்தியாவசியமான பொருளாக நமக்கு அது இருந்துச்சு. பட் இடையில கொஞ்சம் காலத்தில் வந்து அது என்னன்னா அது இல்லவே இல்லை. அம்மி, கொடக்கல், திருகை இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து எப்படின்னா அந்த பழங்காலத்து மெத்தடு படியே எல்லாமே வந்துடுச்சு. இது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லார் வீட்லேயுமே அம்மி, அடுப்பு மேலே அம்மி போட்டிருக்காங்க, ஆட்டுக்கல்ல செய்கிறாங்க. எல்லாமே வந்து இப்போ ஒரு ஃபேஷனாகவே செஞ்சு எல்லாமே இதில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அம்மிக்கு பஞ்சம்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இதை ரெகுலராக செய்யலைனாலும் இது மாதிரி சட்னிகளை வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை மாதத்தில் ஒரு 2 தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வாங்களேன், செமையாக இருக்கும். இப்போ நான் சொன்னது மாதிரியே மிளகா வச்சு அரைச்சேன். மிளகாவோட புளி, பெருங்காயம், உப்பு வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா மசிஞ்ச பிறகு வெங்காயம் வச்சு அரைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. அப்படியே தாளித்து கடுகு கருவேப்பிலை மட்டும்தான் தாளிக்கணும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வேறு எதையும் போடவே கூடாது. அடிஷ்னலாக நான் எது எதில் கொத்தமல்லி தழை சேர்க்கணும், எதில் புதினா சேர்க்கணுங்கிற ஒரு வரைமுறையே இருக்குது. இப்போ வந்து எதை எடுத்தாலும் கொத்தமல்லி புதினா அள்ளி போட்டுறாங்க, கொத்தமல்லியை தூக்கி போட்டுறாங்க, எல்லாத்துலேயுமே கொத்தமல்லி போட்டுறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரிஜினாக சொல்கிறோம்ல, அது மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வெங்காயத்தை வதக்கி வச்சு அரைக்கிறது தான் இது. அது இல்லாமல் இது ரொம்பவே நைஸாக ரொம்ப மையாக அரைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அதில் வந்து அப்படியே அந்த ஸ்கின் வந்து 1 2 அப்படியே இருக்கும். அப்படி வச்சு பாருங்களேன், செஞ்சு பாருங்க. நிஜமாவே சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன். 4 இட்லி ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா 7 இட்லி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இல்லை 2 இட்லி ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா 5 இட்லி சாப்பிடுவாங்க.
தெரியுதா இல்லையா பாருங்க, வீடியோவில் தெரியுதா பாருங்க, குழல்கள் தெரியுதா?
எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு நான் அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சேன் அப்படின்னாலே எப்பொழுதுமே 3 இட்லி தான் சாப்பிடுவாங்க, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி அம்மியில் நான் துவையல், மிளகாய் துவையலோ வெங்காய சட்னியோ அம்மியில் வச்சு அரைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக 6 இட்லி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா 5 இட்லி சாப்பிடுவாங்க. அதுதான், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோவே நான் போட்டேன். இது அதாவது வெறும் நீங்கள் நினைக்கலாம் வெறும் ஆனியன் சட்னி இது ஒரு பெரிய விஷயமா இதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னுட்டு. இதில் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், அது மாதிரி செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவே பிடிக்கும். அதோட Shanthisandal Vlogs-ஐ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மழை பெஞ்சிருந்துச்சு, அதோடையே போயிட்டு தான் நான் அரைச்சிட்டு வந்தேன். ஃபுல்லாக அரைச்சிட்டு அதே சட்டியிலேயே நான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கிறேன்.
அது மாதிரி தாளிக்கும் போது இன்னொன்று என்னென்னா, கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடிக்கணும்ப்பா. வெடிக்காமலே என்ன பண்ணிடுறாங்க தெரியுமா, சும்மாவே போட்டுட்டு அதுக்கு மேலே மேலே வெங்காயம்லாம் போட்டுறாங்க. அது வெடிச்சாதாங்க டேஸ்ட்டு. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நல்லா வெடிக்கணும். இப்போ கருவேப்பிலை போட்டு வெடிச்சாச்சு, வெடிச்சு தாளிச்சாச்சு. சட்னி அதில் ஊற்றி நிறுத்திடணும். கொதிக்கெல்லாம் விடவே கூடாது. தயவு செஞ்சு கொதிக்க விட்டுறாதீங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா தாளித்து இந்த சட்னியில் கொட்டணும், அவ்வளவுதான். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அது மண் சட்டிங்கிறதுனால கொதிச்சிக்கிட்டு இருக்குது. கொதிக்கவே விடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நல்லாவே நம்ம வதக்கிட்டோம்ல, அதனால கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. தாளித்து கொட்டினாலே போதும். இப்போ நான் கீ ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். அல்டிமேட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த வீடியோ நான் எடிட் பண்ணுற இந்த டைமில் இப்போ நைட்டு இன்றைக்கி 9:15 மணி. இன்றைக்கி திடீர்னு சர்ப்ரைஸாக எங்கள் புஜ்ஜுமாவும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதோட வந்தோடனே அவ கேட்டது, ஏம்மா எனக்கு இந்த சட்னி அரைச்சி கொடுமா அப்படின்னு கேட்டால், உருளைக்கிழங்கு சாம்பார் வச்சு, உருளைக்கிழங்கு பசஞ்சு விட்ட சாம்பார் வச்சு இட்லி ஊற்றி இந்தமாரி கீ ரோஸ்ட்டு பண்ணி இப்போ அந்த நைட்டு போயிட்டு நான் அம்மியில் வச்சு அரைச்சி இன்றைக்கி நைட்டு டின்னரும் இதுதான் எங்கள் வீட்டில். இதை நான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அவங்க திடீர்னு சர்ப்ரைஸாக வந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக தாங்கவே முடியல, சொல்லவே இல்லை. திடீர்னு வந்துட்டாங்க. உடனே வந்தோடனே அவ கேட்டதம்மா எனக்கு இட்லி தோசை வச்சு எனக்கு இந்த சட்னியும் உருளைக்கிழங்கு பசஞ்சு விட்ட சாம்பார் கேட்டால் அதே வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. மிச்சம் அடுத்த நேரத்தில் தான் நான் இப்போ எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை 15 நவம்பர் 15ஆம் தேதி நைட்டு வந்து இப்போ 9:15 மணிக்கு தான் இதை நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது மாதிரி என்னோட வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் பாருங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோட பார்க்கலாம். Thank you.